பழைய ஏற்பாட்டுல மோசே வந்து சொல்றார், என்னை உன் என்னை போல் ஒரு தீர்க்கதரிசி என் சகோதரரிலிருந்து வருவார்னு சொல்றாரு. அது மாதிரி க மோசேயை பார்த்து கடவுளும் உன்னை போல் உன் சகோதரிலிருந்து ஒரு தீர்க்கதரிசியை நான் எழுப்பப்படுவேன்னு சொல்றாருல. இது வந்து இயேசுநாதரை குறிக்குதா குறிக்கிறதா கிறிஸ்துவோட நம்பிக்கை இருக்குங்க. அதுல மாபெரும் பிழை இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இயேசுநாதருக்கும் மோசேவுக்கும் எந்த ஒற்றுமையும் ஏற்படல. ஆனா இஸ்மவேல் கோத்திரத்திலிருந்து வந்த உங்கள் சகோதரிலிருந்து இஸ்ர இஸ்ரவேலின் சகோதரர்களான இஸ்மவேலில் இஸ்மவேலர்கள் கோத்திரத்திலிருந்து வந்த நபிகள் நாயகத்துக்கு இந்த உன்னை போன்ற வார்த்தையும் என்னை போன்ற வார்த்தையும் மிகவும் பொருந்தி போதுங்க. அதுல ஒரு வரிசையா பார்த்தோம்னா, இயேசுநாதர் வந்து திருமணமாகாத பிரம்மச்சாரியா இருந்தார். ஆனா மோசேவும் நபிகள் நாயகமும் திருமணம் முடித்தவர்களா இருந்தாங்க. அடுத்து வந்து இயேசுவோட மரணம் இருக்கு பாத்தீங்களா, அது வந்து இயற்கையான மரணமா இருக்கல, இயேசு சிலுவையில் அறையப்பட்டு தான் மரணித்தார் என்று இந்துவர்கள் சொல்றாங்க. ஆனா மோசேவின் மரணமும் இயற்கையான மரணமா இருந்துச்சு, நபிகள் நாயகத்தின் மரணமும் ஆஹ் இயற்கையான மரணமா இருக்கு. அடுத்தபடியாக அதுக்கு அடுத்த வந்து ஆட்சியாளரை நியமனம் செய்தாருங்க. யாரு? எனக்கு பிறகு இன்னார் தான் ஆட்சியாளனும்னு நபிகள் நாயகம் நியமிச்சு நியமிச்சிருந்தாங்க. மோசேவும் எனக்கு பிறகு இவர் தான் ஆட்சியாளர்னு அடையாளம் எடுத்துட்டு போனாங்க. ஆனா இயேசுநாதர் வந்து யாரையும் அடையாளம் காட்டல. அடுத்தபடியாக எதிரிகளை வந்து வீழ்ந்தார். இயேசுநாதர் வந்து தன் காலங்கள்ல வாழும் காலங்கள்ல பிரச்சாரம் சென்று கொண்டு இருக்கும் போது எதிரிகளால் வீழ்த்தப்பட்டார். ஆனா இங்க மோசேவும் எதிரிகளை வீழ்த்தினார், நபிகள் நாயகம் எதிரிகளை வீழ்த்தினாருங்க. இதுல இருந்து நம்ம என்ன வழங்க முடியுதுன்னா, இந்த உன்னை போல் ஒரு தீர்க்கதரிசி என்று சொல்றது வந்து இயேசுநாதரை குறிக்காது. மோசே உன்னை போல் என்று சொல்லும் அந்த தீர்க்கதரிசி என்று சொல்லுவது இயேசுநாதரை குறிக்காது. இஸ்மவேல் கோத்திரத்திலிருந்து வர்ற உன் சகோதரிலிருந்து, உன்னிலிருந்து சொல்லப்படாத உன் சகோதரிலிருந்து சொல்லப்படுற இஸ்மவேல் கோத்திரத்திலிருந்து வந்த நபிகள் நாயகத்தான் குறிக்கும் நம்ம உறுதியிட்டு சொல்ல முடியும்.